வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டத்தில் சுற்றித் திரியும் நாய்களுக்காக குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் கால்நடை பராமரிப்பு துறையினரால் திருப்பரங்குன்றம், மேலூர் மற்றும் திருமங்கலம் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டது. கலெக்டர் பிரவீன்குமார், மாநகராட்சி கமிஷனர் சித்ரா விஜயன், மேலூர் திருமங்கல நகராட்சி கமிஷனர்கள் மற்றும் கால்நடை பராமரிப்பு மண்டல இணை இயக்குநர் ஆகியோர் மேற்பார்வையில் முதற்கட்டமாக பத்து நாய்களுக்கு மேற்கொள்ளப்பட்டது. இந்த எண்ணிக்கை விரைவில் வாரத்திற்கு முப்பதாக உயர்த்தப்படும் என உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
சேலம் ஆத்தூர் மற்றும் நரசிங்கபுரம் நகராட்சியில் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் அனைத்து கூட்டுக்குழு சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. நகராட்சி பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும், கருவூலம் மூலம் ஊதியம் மற்றும் ஓய்வூதிய பலன்கள் வழங்க வேண்டும் ஆகியவை முக்கிய கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டது. மேலும் தொகுப்பூதியத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என மொத்தம் பத்து அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. நரசிங்கபுரம் நகராட்சி அலுவலகம் முன்பு ஊழியர்கள் திரண்டனர். அரசுக்கு எதிராக முழக்கம் எழுப்பி கண்டனம் தெரிவித்தனர்.
ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு கருவூலம் மூலம் ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, கருவூலம் மூலம் ஊதியம் வழங்கு.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே சின்ன ஊர்சேரி கிராமத்தில் தவெக சார்பில் வட மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. வட மஞ்சுவிரட்டு போட்டி நடத்த அலங்காநல்லூர் போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். ஆனால் அதை மீறி தவெக நிர்வாகிகள் வட மஞ்சுவிரட்டு போட்டியை நடத்தினர். போட்டியில் பதினைந்து காளைகள், ஒன்பது வீரர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் பங்கேற்ற காளைகளுக்கு மாலை, வேஷ்டி, கட்டில் பரிசு வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்கள், வீரர்களுக்கும் அண்டா, கட்டில் மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. வட மஞ்சுவிரட்டு போட்டியில் மாடுபிடி வீரர்கள் சிலர் காயமடைந்தனர்.
வீரர்கள் மருந்த சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற எல்லாம் தெரிஞ்சுதான் உட்கார்ந்திருக்கான். கட்டிட்டு மூவ்மெண்ட்ல இருந்தா வாழ.
அமைத்திடு, அமைத்திடு, புதிய நீதிமன்ற கட்டிடம் அமைத்திடு.
மதுரை மாவட்டம் மேலூரில் நூற்றாண்டு பழமையான சிதிலமடைந்த கட்டிடத்தில் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் செயல்பட்டு வருகிறது. நீதிமன்றத்தின் மேற்கூரை அடிக்கடி பெயர்ந்து விழுவதால் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்றம் கட்ட தொடர்ந்து வழக்கறிஞர்கள் வலியுறுத்தி வந்தனர். அரசு கண்டுகொள்ளாததால் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து ஆர்ப்பாட்டம், பஸ் மறியல் மற்றும் உண்ணாவிரதம் என தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். எனினும் அரசு நிதி ஒதுக்குவது குறித்து எந்தவித அறிவிப்பும் வெளியிடவில்லை. அதைத் தொடர்ந்து பெண் வக்கீல்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கழுத்தில் கருப்பு பட்டை அணிந்து சிதிலமடைந்த நீதிமன்றத்தின் புகைப்படத்துடன் நீதிமன்றத்தில் இருந்து ஊர்வலமாக வந்தனர். நான்கு வழிச்சாலையில் குவிந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். கலெக்டர் மற்றும் பொதுப்பணித்துறையினர் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மதுரை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் மறியலில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களை மேலூர் போலீசார் கைது செய்தனர்.
இப்போதைக்கு டக்குன்னு போட்டு விட்றது, ஏன்னா அவன் வந்திருக்கான் தம்பி, அதுக்காக தான் டக்குன்னு உனக்கு இது பண்ணேன். ஆ ஆ சரிங்க. சரிங்க.
நீலகிரி பந்தலூர் தாலுகாவில் பதட்டமான ஓட்டுச்சாவடிகளில் கலெக்டர் லட்சுமி பவ்யா மற்றும் எஸ் பி நிஷா நேரில் ஆய்வு செய்தனர். நெல்லியாலம் நகராட்சி சேரங்கோடு மற்றும் நெலக்கோட்டை ஊராட்சி பகுதிகளில் மொத்தம் முப்பத்தி இரண்டு ஓட்டுச்சாவடி மையங்கள் பதட்டமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட மராடி, எருமாடு, ஐயன்கொல்லி உள்ளிட்ட எட்டு பகுதிகளில் உள்ள ஓட்டுச்சாவடிகளில் ஆய்வு நடைபெற்றது. வாக்காளர்கள் வந்து செல்ல போக்குவரத்து வசதிகள், குடிநீர், மின்சாரம், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வசதி மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். வசதிகள் குறைவாக உள்ள மையங்களில் தேவையான அடிப்படை வசதிகளை உடனடியாக ஏற்படுத்த அதிகாரிகள் உத்தரவிட்டனர். ஆய்வில் கூடலூர் ஆர்டிஓ, தாசில்தார், டிஎஸ்பி, தேர்தல் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், போலீசார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டத்தில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் முகாமிட்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பேரிடர் கால விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அதன் பகுதியாக பல்லடம் அரசு கல்லூரியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. கல்லூரி முதல்வர் மணிமேகலை தலைமை வகித்தார். துணை முதல்வர் ஜெயச்சந்திரன் வரவேற்றார். தாசில்தார் ராஜேஷ், நகராட்சி கமிஷனர் அருள், தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் முத்துக்குமார சுவாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய பேரிடர் மீட்புக் குழு ஆய்வாளர் ரமணா பேசுகையில், பேரிடர் காலங்களில் எவ்வாறு பாதுகாப்பாக செயல்படுவது என்பது குறித்து இளம் தலைமுறையினருக்கு போதிய விழிப்புணர்வு தேவைப்படுவதாக தெரிவித்தார். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை திருப்பூர் மாவட்டத்தில் முகாமிட்டு பள்ளி கல்லூரிகளில் நேரடியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும் கூறினார். நிகழ்ச்சியில் பேரிடர் காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய மீட்பு நடவடிக்கைகள் குறித்து செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டது. மாணவர்களும் ஆர்வமுடன் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். இறுதியாக கல்லூரி பேராசிரியர் செந்தில்குமார் நன்றி தெரிவித்தார்.
இந்த மாதிரி மேலே வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்களுக்கு மூச்சு கொடுக்குறீங்க. மூச்சு கொடுக்குற மாதிரி ஆ ஆ இந்த மாதிரி வச்சுட்டு லெஃப்ட் மேலே இந்த மாதிரி என்ன பண்றீங்க? டூ டைம் ரெஸ்கியூ பிரீத்திங் கொடுக்குறீங்க. ஆ மறுபடியும் என்ன பண்றீங்க? கம்ப்ரஷன் கொடுக்குறீங்க thirty times. Ah push. Ah very good. அப்படிதான் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ். ஆ very good. இந்த மாதிரி என்ன பண்றீங்க? கம்ப்ரஷன் கொடுத்தீங்க. ஓகே, அவங்களுக்கு என்ன ஆயிரும்? மறுபடியும் பல்ஸ் வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? ஆ வெரி குட். ரெக்கவரி பொசிஷன்ல மறுபடியும் வச்சிருக்கோம். ஓகே.
ஃபோர்த் பட்டாலியன் என்டிஆர்எஃப் அரக்கோணத்துலேருந்து திருப்பூருக்கு வந்து ஒன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு கம்யூனிட்டி அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணலான்ட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வல்லரபிள் ஏரியாவில் ஏரியா விசிட்டிங் பண்ணுறோம். அங்கங்கே என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, என்னென்ன டிசாஸ்டருக்காக ரிலேட்டடாக நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கலான்றதுக்காக வந்திருக்கோம். நிறையா ஸ்கூல்ஸ், காலேஜ் அதை பற்றி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இருந்துச்சு. அங்குள்ள பசங்களுக்கு டிசாஸ்டர் டைமில் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு கொடுத்தோம். அவங்களுக்கு அது ரொம்பவே யூஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இன்னும் ரெண்டு மூணு நாள் கண்டினியூஸாக இருக்குது. தொடர்ந்து நாங்கள் டிசாஸ்டர் ரிலேட்டடாக நிறைய கம்யூனிட்டி அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்கலான்னு இருக்கிறோம்.